வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் என்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சீனாவின் ஆராய்ச்சி கப்பல் இலங்கைக்குள் நுழைவதற்கு முன்னே அரசாங்கம் அனுமதி மறுத்ததை தொடர்ந்து சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் பாதிப்படைந்ததாக தெரிவித்துள்ள இலங்கைக்கான சீன தூதுவர், வலுவான உறவுகள் காணப்பட்ட போதிலும் முன்னிய அரசாங்கம் அவ்வாறு நிலைப்பாட்டை எடுத்தமை ஏமாற்றம் அளிக்கின்ற விடயம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பந்த் துயகொத்தவ உறுதியளித்திருக்கிறார். உயிரிழந்தவரை நினைவு கூற தடை கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டார். உயிரிழந்தவர்களை நினைவு கூற காவல்துறை இடையூறு விளைவித்தமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பு செயலாளரிடம் கேட்டபோதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அரிசி இறக்குமதிக்கான விநியோகஸ்தர்களை தெரிவு செய்வதற்காக இன்று முதல் விலைமனு கோரப்பட்டுள்ளதாக லக்ஸதோச தெரிவித்திருக்கிறது. நெருக்கடி நிலவும் இன்சுலின் மருந்து வகையை இலங்கைக்கு நான்கு நாட்களுக்குள் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. விநியோகஸ்தர்களை பதிவு செய்ததில் ஏற்பட்ட தாமதத்தினால் இந்த நிலை உருவாகியிருப்பதாக மருத்துவ விநியோக பிரிவின் உதவி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் விஜயஸ்ரீ தெரிவித்தார். அமைச்சுகளுக்கு சொந்தமான சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. வாகன இலக்க தகடுகளை வழங்குவதில் நிலவி வந்த சிக்கலை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் இலக்க தகடுகளை வழங்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய வெள்ளவேன் ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜித செனரட்ன மற்றும் இருவரை கொழும்பு மேல் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்து மீண்டும் புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவிக்கிறார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தக்கூடிய தினம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தி வருகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கிறது. யாழ் மாவட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பான விசேட கூட்டமானது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நேற்று யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றிருக்கிறது. வெள்ளத்தினால் அதிக சேதங்கள் பதிவாகியுள்ள வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட அமைச்சர்கள் தலைமையில் இரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுக்கம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நவாலி கிழக்கு ஜே நூற்றி முப்பத்தி ஐந்து கிராம சேவர் பிரிவில் உள்ள ஞானவைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் நின்ற இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் குடைசாய்ந்து போனது. பலத்த மழை காரணமாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு குறித்தான நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் சேதமடைந்துள்ளன. கம்பளை அங்குருமுல்லபுரத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். முந்தல் நானூற்றி பன்னெண்டு ஏக்கர் பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கியதில் கணவனும் மனைவியும் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தார்கள். கதிர்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செல்ல கதிர்காமம் ரஜமாவத்த பிரதேசத்தில் ஒருவர் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொலை செய்துள்ளதாக கதிர்காமம் போலீசார் குறிப்பிடுகிறார்கள். அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உளவு வண்டியொன்று வெள்ளத்தில் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான நான்கு பேரில் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு பதினைந்தில் உள்ள தனியார் களஞ்சிய வளாகத்தை சுற்றி வளைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்றி அறுபத்தி ஐந்து கிலோகிராம் மஞ்சளை கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்திய பெருங்கடல் பகுதியில் இலங்கை கொடியுடன் பயணித்த இரண்டு படகுகளிலிருந்து அஞ்சூறு கிலோகிராம் நிறையுடைய ஐஸ் ரக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்திய செய்திகளில் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பதினாலாவது முதல்வராக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் ஹேமந்த சோரன் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். ஜார்க்கண்ட் முதல்வராக பதவியேற்றுள்ள ஹேமந்த் சோரனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தலில் வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் அதிகரித்தது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் வாக்குச்சாவடிகளின் கண்காணிப்பு கேமராக்களின் காட்சிகளை வெளியிட வலியுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிரத்தில் புதிய முதல்வரை தேர்ந்தெடுப்பதில் நீடித்து வரும் இழுபறிக்கு தீர்வு காண கடைசி கட்ட முயற்சியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் மகாயுதி கூட்டணி தலைவர்களான தேவேந்திர பட்னவிஸ், ஏக்நாத் சிந்தே, அஜித் பவார் ஆகியோர் நேற்றிரவு சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். குற்றவியல் நடைமுறை சட்ட விதிப்படி ஒருவர் நன்னடத்தை உறுதிமொழி வழங்கியதை காரணமாக வைத்து அரசு வேலையை அவருக்கு மறுக்கக்கூடாதென்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்தியா முழுவதும் விசாரணை நீதிமன்றங்களில் ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து நீதிபதி பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இலங்கையில் சிறைப்பிடிக்கப்பட்ட பன்னெண்டு தமிழக மீனவர்களை அந்த நாட்டு நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. வருமான வரி செலுத்துவதில் மூத்த குடிமக்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக பரவும் செய்தியை மறுத்து மத்திய அரசின் உண்மை கண்டறியும் குழு விளக்கம் அளித்துள்ளது. சொத்து வரி உயர்வுக்கு காரணமாக இருந்தவரே எடப்பாடி பழனிசாமி தான் என்று அமைச்சர் கே என் நேரு அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளார்.
ஏராளமான முதலீட்டாளர்களை மோசடி செய்ததாக கூறப்படும் எச் பி இசட் டோக்கன் செயலி தொடர்புடைய பண மோசடி வழக்கில் இந்தியா மற்றும் துபாயில் உள்ள சில சீன தொடர்புடைய போலி நிறுவனங்களின் புதிய சொத்துக்களை முடக்கிவிட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளில் அரசு தனியார் கூட்டாண்மையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகளில் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில் ஒன்று தசம் நான்கு நான்கு லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி நேற்று தெரிவித்தார். அதானி குழுமத்துக்கான ஆதரவை இலங்கை, தன்சானியா மற்றும் அபுதாபியின் இன்டர்நேஷனல் ஹோல்டிங் கம்பெனி முதலீட்டு மேலாண்மை நிறுவனம் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. நீர்மூழ்கி கப்பலிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை பாய்ந்து இலக்கை தாக்கும் பலிஸ்டிக் ரக ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. கேஃபோ பிரிவைச் சேர்ந்த இந்த ஏவுகணையில் அணு ஆயுதங்களை செலுத்த முடியும். விண்வெளியில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த டேக் மீ டு ஸ்பேஸ் என்ற புத்தாக்க நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஆய்வகத்தை நிறுவ உள்ளது. இதற்காக அடுத்த மாதம் விண்வெளிக்கு இஸ்ரோவின் P S L V rocket அனுப்பப்பட உள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் கரையோரத்தை நோக்கி பெரும்புயல் சென்றுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் கொட்டிய கனமழையால் விளைநிலங்களும் உப்பளங்களும் கடல் போல் காட்சியளிக்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் நேற்று மாலை சக்தி வாய்ந்த நடுக்கம் பதிவானதாகவும் இதனால் யாருக்கும் பொருட்சேதமோ உயிர்ச்சேதமோ இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியையை சக ஆசிரியர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டார். வகுப்பறையில் மாணவர்கள் கண்ணெதிரே நிகழ்ந்த இந்த சம்பவத்தால் பல மாணவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். மணிப்பூரில் வன்முறை நிகழ்ந்த இம்பால் பள்ளத்தாக்கு மற்றும் ஜிரிபாம் மாவட்டத்தில் பதிமூன்று நாட்களுக்கு பிறகு இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகள் திறக்கப்படுவதாக அந்த மாநில அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க தேசிய சுகாதார நிறுவனத்தின் இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அறிவியலாளர் ஜே பட்டாச்சாரியாவை நியமித்து அந்த நாட்டின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கேரள மாநிலம் ஆலப்புழையில் குழந்தை பிறப்புக்கு முன்பே மரபணு குறைபாட்டை கண்டறிய தவறியதாக நான்கு மருத்துவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இன்று சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை அஞ்சூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவுக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் பிரெஞ்சு தலைநகர் பாரிஸில் உள்ள நோத்ரடாம் தேவாலயம் ஐந்து ஆண்டுக்கு பிறகு உலகின் பார்வைக்கு முதல் முறையாக காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அது தீப்பற்றியதை அடுத்து சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட சூழலில் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன் தேவாலயத்தை தொலைக்காட்சி வழி சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீதும் அவரது துணைவியார் மீதும் புதிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. நாட்டின் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் அவை கொண்டுவரப்பட்டுள்ளது.
வெனிசுலாவில் அமெரிக்க பொருளாதார தடைகளை ஆதரிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகளை அமல்படுத்தும் நடவடிக்கைக்கு அந்த நாட்டு சட்டமியற்றுபவர்கள் அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதலில் ஏதாவது ஒரு தரப்பு வெற்றி பெறுவதால் மட்டும் அந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு கிடைத்து விடாதென்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் எட்டு பிராந்தியங்களில் நேற்று முன்னிரவு ரஷ்யாவின் ஏவுகணைகளை அவதானிக்க முடிந்ததான தகவல்கள் வெளியாகியுள்ளன. லெபனானில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கள் இடையிலான போர் நிறுத்தத்தில் சிறிய விதிமீறல்கள் இருந்தாலும் பெருமளவில் போர் நிறுத்தம் அமலாகி வருவது தெரிகிறது. நேற்று காலையில் லெபனான் எல்லையில் உள்ள மூன்று கிராமங்களில் இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு வரும் வரை எல்லையில் உள்ள பத்து கிராமங்களுக்கு லெபனான் மக்கள் வர வேண்டாம் என்று இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள சுமார் அறுபதாயிரம் பேர் வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. போர் நிறுத்தம் குறித்து பல இஸ்ரேலியர்கள் தங்கள் அதிருப்தியை தற்போது வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் ஹிஸ்புல்லா தாக்குதலை தொடரலாம் என்று அவர்கள் கவலையையும் தெரிவிக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு கீழ் உள்ள பிள்ளைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் நாடாளுமன்றம் அதற்கான சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. விமான சீட்டுகளின் கட்டணம் வருகின்ற ஆண்டில் கூடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியூயார்க்கிலிருந்து பாரிஸ்க்கு சென்ற டெல்டா ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணியொருவர் விமான சீட்டு இல்லாமல் பயணம் செய்திருக்கிறார். இரண்டு முறை நடத்தப்படும் விமான சீட்டு சோதனையிலும் அவர் தப்பியிருக்கிறார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் காணாமல் போன மலையேறியொருவர் ஐந்து வாரத்துக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு உகாண்டாவில் உள்ள ஆறு கிராமங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நாற்பது வீடுகள் மண்ணுக்குள் புதைந்ததில் பதினைந்து பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளார்கள். தென்கொரிய தலைநகர் சோலில் இதுவரை காணாத பனிப்பொழிவால் நால்வர் இறந்து போனார்கள். சோலின் சில பகுதிகள் நாற்பது சென்டிமீட்டர் பனியில் புதைந்திருக்கிறது. இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இறந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. அந்த சம்பவத்தில் வாகனங்கள் புதையுண்டதாக மீட்பு பணி அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். மலேசியாவின் ஆறு மாநிலங்களில் வெள்ளம், கனமழையால் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அங்கு பாதிப்படைந்துள்ளார்கள். தென் தாய்லாந்தில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்தில் மாணவர் ஒருவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்ட சூழலில் இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். தீயினால் ஏற்படும் காற்று மாசுபாட்டால் ஆண்டுக்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கு அதிகமானோர் பலியாகுவதாக ஆய்வு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் சிம்பாப்வேக்கு எதிரான ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் அணி கைப்பற்றியுள்ளது. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார்.
பிரான்சைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான கால்பந்தாட்ட வீரர் கிலியன் எம்பாபே இதுவரை முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது கோல்களை அடித்திருக்கிறார். நூற்றி அறுபது கோல்கள் அடிக்கவும் உதவியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உலகக்கோப்பையில் காட்ரிக் கோல்களை அடித்து அவர் அசத்தியிருக்கிறார். ஐரோப்பிய கால்பந்து கூட்டமைப்பு நடத்தும் யுஎஃப்ஏ சாம்பியன் லீக்கில் நடப்பு சாம்பியனான ரியல் மாட்ரிட் அணியை லிவர்பூல் அணி வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு சதம். ஒரு அக்கராக்கிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் நாற்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் எண்பது சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் நாற்பது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.